திடீரென பல்டி அடித்த டிரம்ப், ரெசிப்ரோக்கல் வரி ஆகஸ்ட் ஒன்று வரை இல்லை. ஒரே நாளில் எல்லாமே மாறிடுச்சு. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் ரெசிப்ரோக்கல் வரி நிறுத்தி வைப்பு காலக்கெடு ஜூலை ஒன்பதாம் தேதியுடன் முடிவடைகிறது. இதன் பிறகு ட்ரம்ப் என்ன செய்வார் என்பதில் குழப்பம் நிலவி வந்தது. ட்ரம்ப் காலக்கெடுவை நீட்டிப்பாரா, இல்லை திட்டமிட்டபடி கூடுதல் வரிகள் அமலுக்கு வருமா என்பதில் குழப்பமான சூழலே நிலவி வந்தது. இந்த சூழலில்தான் ரெசிப்ரோக்கல் வரியை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் ரெசிப்ரோக்கல் வரியை அறிவித்திருந்தார். பிறகு சில காரணங்களினால் ரெசிப்ரோக்கல் வரியை தொண்ணூறு நாட்கள் நிறுத்தி வைப்பதாக அறிவித்தார். இந்த ஜூலை ஒன்பதாம் தேதி காலக்கெடு நிறைவடைகிறது. இதனால் ட்ரம்ப் மீண்டும் ரெசிப்ரோக்கல் வரியை அறிவிப்பார் என்றே எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் தற்பொழுது வரை பிரிட்டன் மட்டுமே அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டுள்ளது. இந்தியா உட்பட மற்ற நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆனால் ஒப்பந்தம் இறுதியாகவில்லை. இதேபோல பல நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தும் நிலையில் திடீரென நடுவில் ரெசிப்ரோக்கல் வரி மீண்டும் வந்தால் அது பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டை போடுவதாக அமையும் என்ற சூழலே இருந்தது. இந்த சூழலில்தான் ரெசிப்ரோக்கல் வரி நிறுத்தி வைப்பதை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை நீட்டித்துள்ளதாக ட்ரம்ப் அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பான உத்தரவில் ட்ரம்ப் திங்கட்கிழமை கையெழுத்திட்டார். நிலுவையில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய உலக நாடுகளுக்கு கூடுதல் நடவடிக்கை அளிக்கும் வகையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. ட்ரம்ப் ரெசிப்ரோக்கல் வரி நிறுத்தி வைப்பை நீட்டித்துள்ளதை வெள்ளை மாளிகையும் உறுதி செய்துள்ளது. உலக நாடுகளுடன் நடந்து வரும் பேச்சுவார்த்தை காரணமாகவே காலக்கெடு நீட்டிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஏப்ரல் இரண்டாம் தேதி அறிவித்த ரெசிப்ரோக்கல் வரியில் இந்தியாவிற்கு இருபத்தி ஆறு சதவிகித வரி விதிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அமலுக்கு வரும் முன்பே அந்த வரியை ஜூலை ஒன்பதாம் தேதி வரை நிறுத்தி வைத்தார். அதைத் தொடர்ந்து இந்தியா மற்றும் அமெரிக்க பிரதிநிதிகள் ரெசிப்ரோக்கல் வரி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தன. இப்பொழுது வரை பெரும்பாலான துறைகளில் இந்தியா அமெரிக்கா இடையே உடன்பாடு ஏற்பட்டுவிட்டதாம். இன்னும் சில துறைகளில் மட்டுமே உடன்பாடு ஏற்படவில்லையாம். குறிப்பாக விவசாயத்துறையில் இறக்குமதியை அனுமதிக்க இந்தியா விரும்பவில்லை. பேச்சுவார்த்தை இழுபறியில் இருக்க இதுவும் ஒரு காரணம். இருப்பினும் இன்னும் ஓரிரு நாட்களில் பேச்சுவார்த்தை முடிந்து வர்த்தக ஒப்பந்தத்தில் உடன்பாடு ஏற்படும் என்றே தெரிகின்றது. இதன் காரணமாக ட்ரம்பின் இந்த நடவடிக்கையை இந்தியா ஏற்றுமதி நிறுவனங்களின் கூட்டமைப்பின் டைரக்டர் ஜெனரல் அஜய் சாஹாய் வரவேற்றிருக்கிறார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த ட்ரம்ப் தயாராக இருக்கிறார். எஞ்சியிருக்கும் சர்ச்சைக்குரிய பிரச்சனைகள் குறித்து பேசி முடிவு செய்வார்கள். இன்னும் சில நாட்களில் ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அதாவது ட்ரம்ப் அரசு மூன்று வாரங்களுக்கு இறக்குமதி வரியை நிறுத்தி வைத்துள்ளது. இது இந்தியாவுக்கு சாதகமான ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது. இம்மாத இறுதிக்குள் இந்தியா உட்பட பல நாடுகள் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்யும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது.